வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் ஒன்பது நாள் பதினேழு செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். ஈட்டி எறிதல் உலக அளவில் இந்தியா முதலிடம். ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் உலக அளவில் முதலிடம் பிடித்த இந்திய விளையாட்டு வீரர் நீரஜ் சோப்ரா அவர்களை பாராட்டி இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
உலக அளவில் ஒரு நிமிட அமைதி புதுச்சேரியில் புதுச்சேரி முதல்வருக்கு அழைப்பு. வருகிற நவம்பர், அதாவது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பதினொன்றாவது மாதம் பதினொன்றாவது நாள் பதினொன்றாவது மணி பதினொன்றாவது நிமிடத்தில் உலகம் நெடுகிலும் நடைபெறவிருக்கும் உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி நிகழ்வின் அடையாள நிகழ்வு சென்ற ஆண்டு கோவையில் நடைபெற்றதைப் போல இந்த ஆண்டு புதுச்சேரியில் நடத்த உலக சமாதான ஆலயம் முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் புதுச்சேரியில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு புதுச்சேரி முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களை உலக சமாதான ஆலய தூதுவர் குருமகான் மற்றும் உலக சமாதான ஆலய அறங்காவலர்கள், நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டிகள் திரு நபில சுப்பிரமணியம், பேராசிரியர் திரு பழனித்துரை ஆகியோர் நேரில் சென்று அழைப்பு விடுத்ததாகவும் முதல்வரும் இதில் கலந்து கொள்ள ஒப்புதல் அளித்ததாகவும் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனரும் உலக சமாதான ஆலய அறங்காவலருமான திரு விநாயகம் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் ஏற்பாடுகளில் பொறுப்பேற்று செயல்பட புதுச்சேரி ஆச்சாரியா கல்வி குழுமத்திலிருந்து வந்திருந்தவர்களுக்கு குருமகான் ஆசி வழங்கி நிகழ்ச்சி பற்றி விளக்கியதாக திரு விநாயகம் தெரிவித்தார். இதற்காக கடந்த மூன்று தினங்களாக இந்த குழு புதுச்சேரியில் முகாமிட்டு செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களை பொறுப்பாளர்களாக்கும் கலாம் ஜோதி முகாம் சென்னையில். இளைஞர் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று சமூக சேவகர்களும் இலக்கியவாதிகளும் பட்டிமன்றம், பேச்சு போட்டிகள், விவாதங்கள் நடத்தி கொண்டிருக்கையில் நல்லூர் வட்டம் கலாம் ஜோதி என்ற திட்டம் கல்லூரி மாணவர்களை இரண்டு நாள் முகாம் மூலம் லட்சிய சமுதாயத்திற்கு பொறுப்பேற்க செய்து கொண்டிருக்கிறது. சமூகத்தின் மீது உண்மையாகவே கவலைப்பட்டு கொண்டிருக்கும் சமூக பெரியோர்கள் கலாம் ஜோதி மாணவர்களின் பொறுப்பான செயல்கள் கண்டு புதிய நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். கல்லூரி மாணவர்களுக்கான இந்த வைய தலைமை கொள் முகாம் ஜூலை பதினொன்று, பனிரெண்டு வெள்ளி, சனி இரு நாட்கள் சென்னையில் நடைபெறவிருக்கிறது.
இளைஞர்கள் நாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்க முன்வர வேண்டும். அப்போது மட்டுமே நாம் வளர்ச்சியடைந்த புதிய இந்தியாவை காண முடியும் என்ற அப்துல் கலாம் ஐயாவின் கனவை நிறைவேற்றுவதில் ஆர்வம் கொண்ட கல்லூரி மாணவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ள
ஏழு ஆறு ஒன்பது ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று நான்கு ஒன்று மற்றும் எட்டு ஒன்று நான்கு நான்கு ஏழு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
நவ் நண்பர்களே, இந்தியா இருபது இருபது என்ற திட்டம் பொருளாதார வளர்ச்சியை பத்து சதவீதத்துக்கு உயர்த்தி அதை நிலையில் நிறுத்த வழிவகை செய்யும் திட்டமாகும். அப்படி செய்யப்படுமையானால் வறுமையில் வாடும் முப்பது சதவீத மக் மோர் மோர் தேன் முப்பது சதவீத மக்களை அதிலிருந்து விடுவித்து மேல்தட்டிற்கு கொண்டு வந்து வேலைவாய்ப்பை பெருக்கி, தனிநபர் வருமானத்தை உயர்த்தி, விவசாயத்தை பெருக்கி, தொழில் வளர்ச்சியை உருவாக்கி, கல்வி மற்றும் ஆராய்ச்சி, மருத்துவம், தண்ணீர், எரிசக்தி, நதிநீர் இணைப்பு, நகர்ப்புற வசதிகளை கிராமப்புறங்களுக்கு அளித்து ஒருங்கிணைத்த நீடித்த வசதிகளை கிராமப்புறத்துக்கு தேவையான பன்முக பொருளாதார வளர்ச்சியை அடைந்து சமூக பொருளாதார வேறுபாடற்ற ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மாற்ற முடியும் இந்தியாவை.
இல்லம் தேடி உள்ளம் நாடி சமூகத்தை பிணைக்கும் புதிய கலாச்சாரம். ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று சென்னை மாதவரம் கே கே தாழை இளைஞர்கள் நல சங்கத்தின் திரு கார்த்திக் அவர்களை நல்லூர் வட்டம் ஆன்மீகம் துறை பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் அவர்கள் சந்தித்து நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகள் அதன் செயல்பாடுகள் குறித்து பகிர்ந்து கொண்டதாகவும் விரைவில் நல்லூர் வட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள கார்த்திக் ஆர்வம் காட்டியதாக திரு கோவர்த்தன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
வாழ்க்கையை சமூகத்திற்கானதாக ஆக்கிக் கொண்டு விட்ட பிறகு இது சாதனையல்ல, வாழ்க்கை. யோகேஸ்வரி எட்டு ஏழை மாணவர்கள் கல்லூரி சேர காரணமாயிருந்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கல்லூரி நிர்வாகம் பிளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கு கல்வி வழிகாட்டும் சந்திப்பிற்கு திருவள்ளூர் மாவட்டம் கேஜி கண்டிகை பள்ளி தற்காலிக தமிழ் ஆசிரியையும் நல்லூர் வட்டத்தின் கல்வி கோவில் துறை பொறுப்பாளருமான யோகேஸ்வரி தமது பள்ளியை சார்ந்த பத்து மாணவர்களை அழைத்துச் சென்றதில் கட்டணமின்றியும் மிக குறைந்த கட்டணத்திலும் எட்டு மாணவர்கள் கல்லூரியில் இடம்பெற செய்திருக்கிறார்.
பேர் யோகேஸ்வரி. திருத்தணி பக்கத்தில் இருக்கிற கேஜி கண்டிகை அரசு மேல்நிலைப் பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இப்போ நான் எங்க பள்ளியிலிருந்து ஒரு பத்து பேரை பத்து மாணவர்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க பெற்றோர்கள் யாருமே படிக்காதவங்க தான். இருந்தாலும் எந்த காலேஜுக்கு போகணும், என்ன கோர்ஸ் படிக்கணும், நம்ம பொண்ணுக்கு எந்த காலேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற எந்த ஒரு விழிப்புணர்வுமே இல்லாம இருந்தாங்க. எங்க தலைமை ஆசிரியர் வந்து இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கேம்ப் நடக்குதுமா, அங்க நிறைய பேர் வருவாங்க, அப்ப நம்ம பசங்களுக்கு ஏத்த காலேஜஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிட்டு வந்திருந்தாரு. அதுல எங்க பள்ளியில இருந்து மூணு மாணவிகள் வந்து அம்பத்தூர் மகளிர் ஐடிஐல சீட்டுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இரண்டு பேர் வந்து செவ்வாப்பேட்டை பாலிடெக்னிக் காலேஜ்ல, கவர்மெண்ட் காலேஜ்ல வந்து ரெண்டு பேருக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு. ஆனா ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு பிரைவேட் காலேஜ்ல முப்பத்தி ரெண்டாயிரம் ஃபீஸ் கட்டி சேர்றதா முடிவு பண்ணி ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இங்க வந்ததுக்கு அப்புறம் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ்ல கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கே கிடைக்குதுன்ற பட்சத்துல அவங்களுக்கான சரியான கைடன்ஸ் கிடைச்சிருக்கு. நானும் என் அந்த மாணவர்களோட அப்பா கிட்ட பேசி அந்த கவர்மெண்ட் காலேஜ்ல சேர்க்கறதுக்கான முயற்சிகளை எடுத்து எடுக்க போறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருந்தது. பத்து பேர் வந்திருந்தாங்க எங்க பள்ளியில இருந்து. எட்டு பேருக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைச்சிருக்கு.
இவர் தற்காலிகமாக பணி செய்யும் அந்த பள்ளியில் அவரது பணிக்காலம் இன்னும் இரண்டு நாட்கள்தான் என்பது கூடுதல் தகவல்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.